ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீ கானனோத்பவாம் பாண்டே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். ஸ்ரீ andal thirupavai திவ்ய பிரபந்தம் பதிமூன்றாம் நாளான என்ன புள்ளின்வாய் கீண்டானை என தொடங்குகின்ற பதிமூன்றாம் பாசுரானுபவங்கள். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளிக்கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்து ஏலோர் எம்பாவாய். அழகான கண்களை உடைய ஒருத்தியை எழுப்புகின்ற பாசுரம் இது. அப்படி அழகான கண்களை உடையவள் என்பதாலேயே உள்ளே உறங்கிக் கிடப்பவள் கிருஷ்ணனானவன் நம்மை தேடி வர வேண்டுமே ஒழிய நாம் அவன் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டியதில்லை என்ற செருக்கோடே இருக்கின்றாள். அழகான கண்களை உடையவள் என்பதாலேயே போதரிக் கண்ணினாய் என்று அவளை விசேஷித்து அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார்கள் ஆச்சிரமியர்கள். அப்படி போதரிக் கண்ணினாய் என்ன இவளை கூப்பிடுவதிலிருந்தே கண்ணழகாலே கர்வம் கொண்டவள் இவள் என்று தோன்றுகின்றது என்று நாலாயிரப்படியிலே ஆய் ஜனன்னாச்சாரியார் அருளி செய்கின்றார். பகவானுக்கு அடியார்களாக இருப்பவர்களது திருமேனி சௌந்தரியமும் நமக்கு உத்தேசியமான விஷயம் என்பதானது இதனாலே காட்டப்படுகின்றது. உள்ளே உறங்குபவளை அவளுடைய கண்களை விசேஷித்து போதரை கண்ணினா என்று சொல்லி எழுப்புகின்றார்கள். அப்படி பகவானுக்கு அடியவர்களாக இருப்பவர்களது திருமேனி சௌந்தரியமானது நமக்கு உத்தேசியம் என்னால் திருப்பாணாழ்வாரை தன்னுடைய கண்களை காட்டி என்னோ அடிமைப்படுத்தினார் பெரிய பெருமாள் தானும். கரியவாகி புடைவரந்து மிளிர்ந்து செப்பரியோடி நீண்டவ பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே என்று ஆழ்வார் அருளி செய்கின்றார். அப்படிப்பட்ட கண்களையுடைய பெரிய பெருமாள். கரியவாகி என்றபடிக்கு கருத்த நிறத்தை உடைய திருக்கண்கள், புடை பரந்து என்றபடிக்கு விசாலமான திருக்கண்கள், மிளிர்ந்து என்றபடிக்கு ஒளி பொருந்திய திருக்கண்கள், செவ்வரியோடி என்றபடிக்கு அப்படி சிவந்த ரேகை எங்கும் படர்ந்திருக்கின்ற திருக்கண்கள், நீண்ட பெரியவாய கண்கள் என்றபடிக்கு திருச்செவி அளவும் நீண்டிருக்கின்ற திருக்கண்கள் என்று பெரிய பெருமாளுடைய கண்ணழகிலே ஈடுபட்டார் திருப்பாணாழ்வார் தானும். அப்படி ஈடுபட்டு அரங்கனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவை என்று அருளி செய்தார் என்று பார்க்கின்றோம்.
பிள்ளை உறங்காவில்லிதாசர்னு அவருடைய வைபவம் நமக்கு நன்கு தெரியும். தன் மனைவியான பொன்னாச்சியாருடைய கண்ணழகுக்கு மயங்கி அவளுக்கு பலவிதமான அடிமைத் தொழில்களை புரிந்தவர்னு பார்க்கின்றோம் அவருடைய வைபவத்தாலே. அப்படி அவள் வெளியே சென்றால் அவளுடைய கண்ணுக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதாலேயே அவளுக்கு குடை பிடிப்பதாகிற அடிமைத் தொழில்களை எல்லாம் செய்து வந்தார். பட்டு கம்பளத்தை விரிப்பார் அவள் நடக்கின்ற பாதை. அப்படிப்பட்ட சாதாரண கைங்கரியத்தை தன்னுடைய மனைவிக்கு ஒரு பெண்ணுக்கு செய்கின்றாரே என்று பார்த்து எம்பெருமானார் தானும் அவரை திருத்தி பணி கொள்ள திருவுள்ளம் உகந்தார். உடனே தன் சீடர்களை அழைத்து தாசரை அழைத்து வரச் சொன்னார். தாசரிடத்திலே உம்முடைய மனைவியின் கண்களைக் காட்டிலும் உயர்ந்த கண்ணழகை உமக்கு காட்டினால் என் செய்வீர் என்று கேட்க, இந்த கண்ணை விட்டு அந்த கண்ணுக்கு ஆட்படுவேன் என்று சொல்ல, தாசரையும் பொன்னாச்சியாரையும் பெரிய பெருமாளுடைய சந்நிதிக்கு அழைத்துச் சென்று எப்படி திருப்பாணாழ்வாருக்கு உம்முடைய கண்களை காட்டி அவரை அடிமைப்படுத்தி கொண்டீரோ இவர்களுக்கும் அந்த அழகை காட்ட வேண்டும் என்று விண்ணப்பிக்க, கரியவாகிப் படைவிருந்த மிளிர்ந்த செப்பரியோடு நீண்ட பெரியவாய கண்கள் இவர்களையும் பேதமை செய்தது. அவர்கள் பெரிய பெருமாளுக்கு ஆட்பட்டார்கள் எம்பெருமானாருடைய புருஷகாரம் கொண்டு என்று தாசருடைய வைபவத்திலிருந்து அறிகின்றோம். ஆக பகவான் என்ன, அவன் அடியார்கள் என்ன, அவர்களுடைய திருமேனி சௌந்தரியமே நமக்கு உத்தேசியமான விஷயங்களாக இருக்கின்றன என்பது இதனாலே நமக்கு உணர்த்தப்படுகின்றது. கீழ்ப்பாசுரத்திலே சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியான் என்று ராமனுக்கு மங்களாசாசனம் செய்தார்கள். மனத்துக்கினியான் என்படி பெண்களுக்கு இதம் செய்பவன் என்பதாக காட்டப்பட்டு ராமனை விசேஷித்து உரைத்தார்கள் ஆய்ச்சிறுமியர்கள். திருவாய்ப்பாடியானது கண்ணன் வாழ்கின்ற தேசமாக இருக்கையிலே இங்கே தேவதாந்திர பஜனம் செய்யலாகுமோ, ராமன் என்கிற வேறொருவனை இங்கே பூஜிக்கலாமோ என்று ஒருத்திக்கு கோபம் வந்தது. கோஷ்டி பூசலே ஏற்பட்டது. ஆனால் பெரியோர்கள் புகுந்து ராமன் வேறல்ல கிருஷ்ணன் வேறல்ல என்று சொல்லி அவர்களை சமாதானப்படுத்தி, கிருஷ்ணனை விரும்புபவர்கள் அவனுடைய விருத்தாந்தத்தையும் ராமனை விரும்புபவர்கள் அவனுடைய விருத்தாந்தத்தையும் சொல்லிக் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்ல இவர்கள் தானும் இரண்டு கோஷ்டியாக பிரிந்தார்கள். கிருஷ்ணனை விரும்பியவர்கள் பொள்ளின் வாய்க்கீண்டானை என்று சொல்லி கிருஷ்ண விருத்தாந்தத்தை உரைத்து அவனுக்கு மங்களாசாசனம் செய்தார்கள். ராமனை விரும்புபவர்கள் பொல்லாரக்கனை கிள்ளிக் களைந்தானை என்று சொல்லி அவனுக்கு மங்களாசாசனம் செய்து கொண்டு அவனுடைய சந்தினாதத்திற்கு செல்ல முற்பட்டார்கள் என்று பார்க்கின்றோம். புள்ளின்வாய் கீண்டானை என்று கிருஷ்ண விருத்தாந்தமானது உரைக்கப்படுகின்றது. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்றபடிக்க கண்ணன் தானும் வடமதுரையை விட்டு திருவாய்ப்பாடியிலே புகுந்து அங்கு வளர்கின்றான் என்பதை கேள்வியுற்ற கம்சன் தானும் தீய புத்தி கஞ்சன் என்ன ஆழ்வார்கள் தெரிவிக்கின்றார்களே, தரிக்கலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நெடுமாலே என்ன பாசுரம்.
ஆக கிருஷ்ணனை கொல்வதற்காக ஓர் அசுரன் அவனை கொக்கின் உருவத்தை கொண்டு சென்று கண்ணனை கொல்லுமாறு பணித்தான் தீயபுத்தி கம்சன். அந்த பகாசுரனும் கொக்கின் வடிவிலே சென்றான். யமுனைக்கரையிலே காத்திருந்தான். கண்ணன் வந்தவுடன் அவனை கொன்றுவிட வேண்டும் என்று கண்ணனும் அங்கே வந்து சேர்ந்தான். உடனே கண்ணனை அப்படியே வாரி விழுங்கி தன்னுடைய தொண்டையிலே அடைத்து அவனை கொன்றுவிட வேண்டும் என்று தீர்மானித்தான் பகாசுரன். ஆனால் கண்ணனோ எப்பொழுது அந்த பகாசுரனானவன் தன்னை விழுங்கினானோ அவனுக்கு நெருப்பு போல இருந்தான் உள்ளே. அந்த வெப்பத்தை தாங்க முடியாமல், உஷ்ணத்தை தாங்க முடியாமல் கண்ணனை வெளியே விட்டு தன்னுடைய மூக்கின் அலகாலே குத்தி அவனை கொன்றுவிட நினைத்தான் பகாசுரன். ஆனால் கண்ணனோ அவனுடைய அலகுகளையெல்லாம் கழித்து அவனுடைய வாயைப் புகட்டு அவனை கொன்று முடித்தான் என்று அந்த உயர்ந்த விருத்தாந்தம் புள்ளின்வாய்க்கீண்டானை என்று கிருஷ்ணனை விரும்புபவர்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்டது. பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை என்று பத்து தலைகளை உடைய ராவணனை எம்பெருமான் தானும் எந்த விதமான சிரமமுமின்றி எந்த வருத்தமுமின்றி கொன்று முடித்தான் என்று அவனுடைய விருத்தாந்தத்தை உரைத்தார்கள். பொல்லா அரக்கன். ஆக பொல்லா அரக்கன் ராவணனை உரைக்கின்றார்கள் என்னால் அங்கே நல்ல அரக்கனும் ஒருவன் இருந்தான் என்பது இங்கே உணர்த்தப்படுகின்றது. அந்த நல்ல அரக்கன் யாரென்னால் விபீக்ஷணஸ்து தர்மாஸ்து என்றபடிக்கு அந்த விபீக்ஷணனானவன் நல்ல அரக்கனாக கருதப்படுகின்றானே. எம்பெருமானே தஞ்சம் என்று ராவணனை விட்டு எம்பெருமானை அடைந்து அவனுக்கு சகலவிதமான கைங்கரியங்கள் செய்ய துணிந்தவர் விபீக்ஷணாழ்வான். அன்பொடு தென் திசை நோக்கி பள்ளி கொள்ளும் என்றபடிக்கு அந்த விபீக்ஷணாழ்வான் ஆள்கின்ற திசையை நோக்கி பெரியபெருமாள் தானும் தன் முகமலர்த்தியை காண்பித்து அருளுகின்றாரே. அப்படிப்பட்ட நல்ல அரக்கனாக இருக்கின்ற விபீக்ஷணாழ்வான், அதற்கு நேர்த்தட்டாக இருக்கின்ற அவனுடைய சகோதரனான ராவணன் பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானே என்ன அவனை ஓடி பட்டுப்போன இலைகளை எப்படி ஒருவர் சாதாரணமாக கிள்ளி புகட்டுவார்களோ அதுபோன்று ராவணனுடைய பத்து தலைகளை மிகவும் சாதாரணமாக எந்த முயற்சியும் இன்றி சிரமமின்றி கொன்று முடித்தான் எம்பெருமான் என்ன அவனுடைய விருத்தாந்தத்தை உரைத்தார்கள். பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். இப்படி கீர்த்திமை பாடிப்போய் என்ன விரகத்தாலே துர்பலைகளான பெண் பிள்ளைகள் பகவானுடைய குணங்களையெல்லாம் கீர்த்தனமாக பாதேயமாக கொண்டு வழிகடந்தனர்கள் என்ற படிக்க பாதேயம் புண்டரீகாட்ச நாம சங்கீர்த்தனாமிருதம் என்ற படிக்கு இப்படி பாதேயம்னா வழிச்சோறு. ஆக இப்படிப்பட்ட எம்பெருமானுடைய வெற்றி விருத்தாந்தங்கள் அவற்றையெல்லாம் குணாதி சங்கீர்த்தனங்கள் பண்ணிக்கொண்டு குணகீர்த்தனங்கள் பண்ணிக்கொண்டு சென்றார்கள் இவர்கள். அப்படி செல்லுகின்ற வழியிலே இன்னொருத்தி வந்து சேரவில்லை என்பதற்காக அவள் வீட்டு வாசலிலே வந்து போதரை கண்ணினா என்று சொல்லி அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார்கள். உடனே அவள் கேட்டாள், எல்லோரும் வந்து விட்டார்களா என்று. பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார், புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார் என்றபடிக்கு வயதிலே சிறு பெண்கள் கூட கிருஷ்ணனை பெற வேண்டும் என்பதற்காக நோன்பு நோக்கின்ற இடத்திற்கு சென்று விட்டார்கள் என்று தெரிவித்தார்கள். உடனே உள்ளே உறங்குபவள் கேட்டாள். அவர்கள் சிறுமியர்கள், ஆகையாலேயே பொழுது விடுவதற்கு முன் சென்று விட்டார்கள். அதனை நான் அடையாளமாக எடுத்துக்கொள்ள முடியாது. உடனே இவர்கள் பாவை களம் புக்கார் கண்ணபிரானும் ஆய்ச்சியருமாக நோன்பு நோற்கைக்கென்று குறிப்பிடப்பட்டதோரிடம் பலர் திரளுகின்ற இடம் களம் என்று வழங்கப்படுகின்றதே, அதே போன்று பாவைக்களம் நெற்களம் போர்க்களம் போன்று பாவைக்களமாகிற நோன்பு நோக்கும் இடத்திற்கு சிறுமியர்களெல்லாம் கூட சென்று விட்டார்கள். நீதான் இன்னும் எழுந்திருக்கவில்லை, உடனே எழுந்து வருவாயாக என்று அவர்களுக்கு இவர்கள் கட்டளையிட்டார்கள். பொழுது விடிந்தமைக்கான அடையாளம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்று அவள் கேட்க, வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று என்று தெரிவித்தார்கள். வெள்ளி எனப்படும் சுக்கிரன் உதயமான பிறகு வாருங்கள் என்று அவள் சொன்னாளே, உடனே இவர்கள் வெள்ளி என்னும் சுக்கிரனாவன் எழுந்து விட்டான், வியாழன் அஸ்தமித்து விட்டது என்று தெரிவித்து இதுவே பொழுது விடுந்தமைக்கான அடையாளம் என தெரிவித்தார்கள். சுக்கிரன் உதிர்த்து உச்சிப்பட்டு விட்டது, வியாழன் அஸ்தமித்தும் விட்டது என்று தெரிவித்தார்கள். உடனே அவள் மறுப்பு தெரிவித்தாள். உங்களுக்கு நட்சத்திரமெல்லாம் வெள்ளியும் வியாழனுமாகவே இருக்கும், வேறு அடையாளம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்று. அதாவது கண்ட நட்சத்திரங்கள் எல்லாம், அதாவது வெள்ளி ஆகிய சுக்கிரன் வியாழமுமா என்றே, அதாவது குரு உங்களுக்கு இருப்பது. எத்தை பார்த்தாலும் வெள்ளியும் வியாழனுமாகவே உங்களுக்கு தெரிகின்றது. நின்ற குன்றத்தினை நோக்கி நெடுமாலேவா என்று சொல்லுமவர்களன்றோ நீங்கள், புனர்பூசத்தையும் பூசமாக கொள்வர்களன்றோ நீங்கள், வேறேதாவது அடையாளம் சொல்லுங்கோள் என்று அவள் கேட்டாள். புள்ளும் சிலம்பினகான். இப்படி பட்சிகள் கூட எழுந்து இரை தேடி கூவிப் போகின்றனவே, இதுவே பொழுது விடிந்தமைக்கான அடையாளம் என தெரிவித்தார்கள். உடனே அவள் தெரிவித்தாள், அறிவற்ற பட்சிகளின் செயல் அடையாளம் ஆகாது என்று பேசாமல் கிடந்தாள். உடனே இவர்கள் போதரி கண்ணினாய் என்று சொல்லி அவளுக்கு அவளுடைய அழகை வர்ணித்தார்கள். பூவையும் மான் கண்ணையும் ஒத்த கண்ணை உடையவள் என்னும் கர்வத்தினாலன்றோ நாங்கள் சொன்னதுக்கெல்லாம் இப்படி பதில் சொல்லிக் கொண்டு கிடக்கின்றாய். நம் கண்ணழகுக்குத் தோற்று கண்ணன் இங்கே வந்து சேரட்டும் என்று இருப்பவள் அன்றோ நீ. இந்த கண்ணழகை கொண்டு கண்ணனை வசீகரித்து எங்களுக்கெல்லாம் தருவாய் என்றிருந்தோம். ஆனால் இந்த கண்ணழகு நம்மிடம் கண்ணன் வரட்டும் என்று இருக்கும்படியாயிற்றே. இதுவே நீ சிறுக்கோடு திரிவதற்கு காரணமாகிவிட்டதே என்றார்கள். உபாசிய தேவதை இருந்தவிடத்திலே உபாசகனன்றோ தேடி வர வேண்டும். அனைத்துலகமுடைய அரவிந்தலோச்சனவன் நெடுங்கண் இளமான் இவள். இவளுடைய கண்ணுடைய பரப்பை பார்த்தால் புடை பரந்து என்று பெரிய பெருமானுடைய அப்படி திருக்கண்ணழகை விசாலமானதாக அறிவித்தாரே திருப்பாணாழ்வார். அதை போன்று புடை பரந்த திருக்கண்களை உடையவளாக இருக்கின்றாள் இவள். இவளுடைய கண்ணழகுக்கு அந்த கண்ணழகனுடைய பரப்பை பார்த்தால் அந்த எம்பெருமானுடைய கண்ணழகானது ஒரு மூலைக்கும் போதாது என்றபடி காட்டுகின்றார்கள்.
போதரிக்கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே. இப்படி குள்ளக் குளிர என்ன அறிவிக்கின்றார்களே. இப்படி ராமபிரானானவன் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற பிறகு வனவாசம் சென்றானே, அதன் பின்னர் நந்தி கிராமத்திலே ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்த பரதாழ்வான். அப்படி ராஜ்ய பரிபாலனம் பண்ணுகையிலே ஏதோ பொழுது விடிந்த பிறகு சரயு நதிக்குச் சென்று நீராடினால் இவன்தானே அண்ணனை வனவாசத்திற்கு அனுப்பி வைத்தான் என்று ஊரார்கள் குற்றம் சாட்டுவார்கள் என்று அதற்கு பயந்து நடுச்சாமத்திலே போய் நீராடுவதை வழக்கமாக கொண்டிருந்தாராம் பரதாழ்வான். நாட்காலே நீராடி என்ற இடத்திலே இதனை காண்பித்து அருளுகின்றார்கள் நம்முடைய பூர்வர்கள். அதுபோன்ற இவ்வாய்ச்சிகளும் சிலர் கண்பட யமுனையில் சென்று நீராடினால் ஏதோ சாதனங்களை பண்ணி சொரூப நிறத்தை குலைத்து கொள்ளும் பாவிகள் போகின்றார்கள்னு ஏதோ ஒரு முயற்சியை மேற்கொண்டு எம்பெருமானை அடைய முற்படுகின்ற பாவிகள் இவர்கள் என்று ஊரார்கள் பேசுவார்கள் வைவார்கள் என்று ஒருவர் கண்ணிலும் படாதபடி நீராடி வரவேணும் என்பதாலேயே குள்ளக்குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ என்று தெரிவிக்கின்றார்கள். பள்ளிக்கிடத்தியோ பாவாய்னி நன்னாளால். இப்படி நன்னாளால் என்பது margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்ற திருவாக்கிலேயே சொல்லும் வருகின்றது. ஊராரும் இசைந்திருக்கும் நல்ல நாளன்றோ இது என்று கேட்கின்றார்கள். பாவாய்னி நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து, அதாவது கண்ணனுடைய குணங்களையும் செயல்களையும் நினைத்து தனியே கிடக்கும் இக்கள்ளத்தனத்தை விட்டு எங்களோடு வந்து சேர்ந்து அனுபவிப்பாயாக என்று அவரிடத்திலே கேட்கின்றார்கள். இப்படி கள்ளம் தவிர்ந்துன்னு தெரிவிக்கின்ற விஷயமானது அவனோடே கலந்த உடம்பை காட்டாமல் சேஷித்துவத்தை அபகரிக்கும் உன்னுடைய குற்றம் என்கிறார்கள். அதாவது தலைவி என்பதற்கு விரோதமான செயலை செய்கின்றாள் என்பதால் கள்ளம் தவிர்ந்து அதற்குண்டான ஸ்வபாவம் தலைவிக்கு உண்டான சுபாவத்தை கொண்டு எங்களோடு வந்து சேர்வாயாக. நாம் எல்லோரும் சேர்ந்த கண்ணனுடைய சன்னிதானத்துக்கு செல்வோம், அவனிடத்திலே நமக்கு வேண்டியத்தை அபேட்சிப்போம் என்று கேட்க அவளும் இந்த கோஷ்டியிலே வந்து சேர்ந்தாள் என்று பார்க்கின்றோம். ஸ்ரீமத்தை விஷ்ணு சித்தாரியை மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீ andal திருவடிகளே சரணம். ஆழ்வாரும் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலையாளர் ராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.